ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா சக்தி பூஜை தான் ஃப்ரெண்ட்ஸ் நடைபெற போகுது. அதை தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில் பாருங்கள். கோலம்லாம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ அலங்காரம் பண்ணிருக்காங்கன்னு பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம், பார்க்கலாம். பாருங்கள், ஓம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு. இது வந்து அங்காளம்மன் ஃப்ரெண்ட்ஸ். அங்காளம்மன் வச்சு வழிபடுறாங்க. இது நல்லா வந்து சக்தி வாய்ந்த அம்மன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சேத்தியாத்தோப்பில் புது தெருவில் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில். இது வந்து பத்திரகாளி அம்மனை வச்சு வழிபட்டுட்டு வராங்க. நல்லா வந்து குறி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கு தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த கோயிலில். பாருங்கள் அம்மனை. அம்மனுக்கு தான் வந்து சக்தி பூஜை இதுங்க போகிறாங்க. வரிசை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அம்மனுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அங்காளம்மன் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். சாம்பிராணி புகையில் அம்மாவை பாருங்கள், அங்காளம்மனை. இந்த வாசத்தில் அவ்வளோ ஒரு இதாக இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ இதாக இருக்காங்க. ஓம் போட்டிருந்தாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து சூடம் வச்சு இதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன மனசில் வேண்டிக்கிட்டு கும்பிட்றீங்களோ உண்மையாலுமே வந்து நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துல. எல்லோரும் ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கைத்தட்டி சாமியை வந்து கும்பிட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாகவே அந்த ஓம் ஃபுல்லாகவே எரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் வந்து எப்படி அம்மன் தெரியுறாங்கன்னு பாருங்கள். அந்த ஒளியில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாகவே. அடுத்தது வந்து மடி சாதம் வந்து வாங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்த இல்லாதவங்களுக்கு புளி சோறு கொடுத்தாங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.